ஒரு நசிலுல் கைஸ வயஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சுன் பிஐ அர்லின் தமூத். அஞ்சு விஷயம். என்ன அஞ்சு விஷயம்? யுக முடிவு நாள், கியாமத்து நாள் எப்ப வரும் என்று அவனுக்கு தான் தெரியும். என்னைக்கு உலகம் அழியும் அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. எந்த நபிக்கும் மலக்குக்கும் ஒருத்தருக்கும் தெரியாது. அவன் ஒருத்தன் தனக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஆர்டர் பண்ணி அழிஞ்சிருக்கே தவிர எப்போது உலகம் அழியும் என்ற விஷயம் வந்து அல்லாஹ்வுக்கு மட்டும். இன்னல்லாஹ் எந்த இல்மு சாத்தன கியாமத்து நாள், கியாமத்து நாளை பற்றிய ஒரு ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ளது. ஒரு பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் என்ன? ஒரு நஸ்ருல் கைஸ், மழை இறக்குறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். மழை வருமா வராதா என்பது வந்து யாருக்கு மட்டும் தெரியும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர எந்த மனிதனாலையும் மழையை வந்து அளவிட்டு சொல்ல இயலாது. எப்படி மனித வானிலை அறிக்கையில கூட சொல்லுவாங்க, அவங்க சொல்வதில் இருந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா நாங்க சொல்றது பொய்தான்றதை ப்ரூவ் பண்ற மாதிரி வாசகத்தை போடுவாங்க. எப்படி போடுவாங்க? ஒரு ஒரு சின்ன ஏரியாவை சொல்லிதான் மழை பெய்யறதுக்கு பேசணும். தமிழ்நாட்டிலே வானிலை அறிக்கை சொல்லுவாங்க, தமிழகத்தில், தமிழ்நாண்டா என்ன எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு, 7 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய நிலப்பரப்பை காட்டி தமிழகத்தில, சரி தமிழகத்துல என்ன மழை பெய்யும்? ஆங்காங்க. எங்கப்பா ஆங்காங்க? இவங்க எவனாலும் சொல்லலாம், அங்க இவ்வளவு பெரிய நிலப்பரப்புல எங்க இடத்துல மழை பெய்யாதா? அங்கும் இங்குமாக, ஆங்காங்கே இடத்தம் செய்வது அங்கும் இங்குமாக. சரி, அங்கும் இங்குமாக மழை பெய்யுமா பெய்யாதா? அது எப்படி பெய்யும்? பெரிய மழை சின்ன மழையா? லேசானது முதல் இருக்குது, லேசானது முதல் மிதமானது வரை. என்ன என்ன இருக்கும்? லேசாகவும் இருக்கலாம், மிதமாகவும் இருக்கலாம். சரி, பெய்யும் கண்டிப்பா தமிழ்நாட்டில் பெய்யுமா? பெய்யக்கூடும். பெய்யும் நம்ம சொல்ல மாட்டா. உள்ள ஒரு ஏரியாவை காட்டி சொல்லும் போது கூட உள்ள ஒரு ஏரியாவில மழை பெய்யும் சொல்லுவானா? சொல்ல முடியாது. சென்னையில இத்தனாம் தேதி இவ்வளவு மில்லிமீட்டர் பெய்யும் சொல்லுங்க. தனியால் எந்த ஒரு உலகத்தையே கட்டி ஆகுறன்னு சொல்லக்கூடிய அவன் இவனுக்கு சொல்ல முடியுமா? அமெரிக்காவுக்கு சொல்ல முடியுமா? சேட்டலைட்ல நாங்க உலகத்தை கண்காணிச்சுட்டு எரும மாடு இருந்தாலும் பாத்துருவோம். அவனுக்கு சொல்லி சொல்லுவோம் பார்ப்போம், சொல்ல முடியாது. விளங்குதா? அதனால மழையை வந்து அவன் தான் தீர்மானிப்பான். வாடுங்கன்னு சொல்லுவாங்க. சில நேரத்துல மழை பெய்யுது அன்னைக்கு பிச்சு அட்டிக்கு வெயில், கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறார்கள். குளிச்சுக்கிட்டு இருக்கு வெயில். அந்த மாதிரி எல்லாம் மீனவர்களுக்கான எச்சரிக்கையுமா? அது நடக்காது. இதெல்லாம் மனுஷனை கண்டுபிடிக்கிறார். மேகத்தை பார்த்துக்கிட்டு நம்ம கண்ணால பார்த்துட்டு சொல்றது என்ன செய்யறான்? அவன் கருவியால பார்க்கறான். அந்த மேகத்தை பார்த்துட்டு என்ன செய்யறான்? அந்த சேட்டலைட் படத்தின் மூலமாக அந்த மேகம் அப்படின்னா இந்த ஓட்டா இருக்கு, இந்த வேகத்துல போகுது, இந்த வேகத்துல போனா அந்த இடத்துக்கு இத்தனை மணிக்கு வரும், ஆனா அந்த இடத்துல போய் குடும்பம் எல்லாம் வந்து அந்த காத்து வேகம் 30ல இருந்து 60 மாத்தி விட்டான்னு சொன்னா சர்வம் போயிடும். காத்து அப்படி இல்லை சொல்லி திருப்பி விட்டாலும் அப்படி போயிடும். அப்ப இருக்கிற கணக்கு பண்ணிட்டு சொல்றதுதான் நம்ம சொல்ற மாதிரி தான் அவனும் சொல்றான். நம்ம கண்ணால மேகத்தை பார்த்துட்டு சொல்லுவோம், அவன் கருவியாக பார்த்துட்டு சொல்றாங்க தவிர வேற என்னத்தை பத்தி மழை வேகத்தை கண்டுபிடிக்க முடியும்? யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு மேட்டாச்சு ஒரு மதுரைகள் மழை இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு மனிதனும் நாளைக்கு, நாளை என்பது அடுத்த வினாடி வரைக்கும் எடுத்துக்கொள்ளும். கதங்கிற சொல் வந்து நாளைங்கிறத எடுத்துக்கிறேன், அடுத்த செகண்டும் நாளை தான். அப்ப நாளை வந்து தனக்கு என்ன கிடைக்கும் வந்து யாரும் அறிய முடியாது. எனக்கு நாளைக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிற எனக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரியுமா? நாளைக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க பார்ப்போம். நாளைக்கு சோறு என்ன சாப்பிடுவீங்க, நாளைக்கு என்ன குழம்பு என்ன, அது எத்தனை மீன் சாப்பிடுவீங்க, என்ன மீன் சாப்பிடுவீங்க, எவ்வளவு சாப்பிடுவீங்க, எல்லாம் ஆக்கி வச்சிருந்தா கூட பிரியாணி பிரிட்ஜில் வச்சுட்டு வந்தா கூட சொல்ல முடியுமா? பிச்சுட்டு கொஞ்சமா வயிறு சாப்பிடுறோமா? அது இருக்கு வச்சுலாம் சொல்ல இயலாது. அல்ல நான் தான் செய்ய முடியும், அது நடக்குமே தவிர நாளைக்கு என்ன எனக்கு கிடைக்கும் எவனாலும் சொல்ல இயலாது. நபிமார்களுக்கு இப்படி 5 விஷயம் வந்து யாருக்கு அல்ல சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப அமாத்த ஒரு வருஷம் மாதா தக்சீபு கதா, எந்த ஒரு மனிதனும் தனக்கு அடுத்த வினாடியில என்ன சேரும், என்ன கிடைக்கும், ரூபாயோ உணவோ ட்ரெஸ்ஸோ வசதிகளோ வாய்ப்புகளோ எதுவோ யாராலும் சொல்ல இயலாது. மூணாச்சு. அதே மாதிரி வந்து ஒரு மனிதன் எந்த இடத்துல மரணிப்பான் என்று அவனுக்கு தெரியாது. மரணிப்பான், எல்லாரும் மரணிப்போடு விளங்கி வச்சிருவோம். நான் எங்க மூத்தா போவேன் அதான் தெரியாது, யாருக்கும் தெரியாது, யாராலும் சொல்ல இயலாது. அப்ப வந்து சுலைமான் நபி நின்றுட்டு மூத்தா போன நினைச்சு பார்த்துப்பாங்களா? நிக்கோக்கல்ல மூத்தாயிட்டு போயிட்டான் அவனுங்க. அதனால எந்த இடத்துல ஒரு மனிதர் மரணிப்பார் என்பது எவருக்கும் தெரியாது. மரணிப்பார் அவ்வளவுதான். நம்ம நினைச்சிட்டே இருக்கிறோம், நம்ம மெட்ராஸ் செட்டில் ஆயிட்டோம், மெட்ராஸ்ல மௌத்தா போவோம்னு சொல்லிட்டு மௌத்தி இடத்துல கும்பகோணத்துல வச்சிருந்தா எல்லாம் கூட்டிட்டு போவோம் கரெக்டா. அதுக்காண்டி வேற ப்ரோக்ராம் போட்டு ஏற்றிட்டு போய் ஏதாவது மோத விட்டு காலை விட்டு போவோம். அவன் பிளான் பண்ணி கொண்டு போயிடலாம். அதனால எந்த இடத்துல மரணம் வரும் என்பது எவராலையும் அறிந்து கொள்ள முடியாது. 4. அஞ்சாவது என்ன மேட்டர்னு கேட்டா, கருவறையில் என்ன நிலைமைகள் என்பது அவன் தான் அறிவான். ஒரு கருவறையில எத்தனை குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்குமா பிறக்காதா, அந்த குழந்தையுடைய பொசிஷன் என்ன, அதுல எத்தனை நல்லதா இருக்கும் கெட்டதா இருக்கும், அதை பத்தி கருவறையுடைய சமாச்சாரங்கள்ல எல்லாம் அறிஞ்சிடும். அதுலதான் இவர் வந்து சொல்றாரு. அதுக்கு எதிராக சொல்றாரு சுலைமான் நபி சொன்னதா அந்த Hadhees வருது. எப்படி வருது? அது இத்தனை பிள்ளை ஒருத்தர் பிள்ளை போடுவாங்கன்னா அந்த கருவறை பத்தி தெரிஞ்சுட்டாரு. இப்போ இவருக்கு வந்து அந்த குழந்தை கண்டிப்பா அந்த பொம்பளை கர்ப்பிணி ஆவார்கள் என்று இப்படி கருப்பு சொல்ல முடியும். இப்ப குழந்தை பெறுற நேரத்துல வந்து எனக்கு இத்தனை பிள்ளை பிறக்கும், இத்தனை பிள்ளை இப்படித்தான் இருக்கும், இதெல்லாம் சொல்லியிருக்காரு. முதல்ல ஆனா பெண்ணாங்கிறத ஒரு மனுஷனுக்கு அறிந்து கொள்ள முடியாது. குழந்தையா அந்த காலத்துல உள்ள அறிவை கொண்டு இவர் என்ன பண்றாருன்னா 70 பேரும் பிள்ளை பெறுவாங்க, 70 பேர் ஆம்பளை பிள்ளையா இருப்பாங்க, 70 பேர் அல்லாஹ்வுடைய பாதையில அப்படிலாம் போரிடுவார்கள் என்றெல்லாம் சுலைமான் நபி சொன்னார்கள் என்று வர்றதை வச்சு பார்க்கும் பொழுது இதுவும் அந்த 5 மேட்டர்ல வர்ற காரணத்துக்கு யாருக்கும் நல்லா அறிவிச்சு கொடுக்காத மேட்ரு, அதனாலும் இதுல ஒரு மேட்ரு வருது. அதுக்கு அடுத்து என்ன வருதுன்னு கேட்டா, சரி இன்ஷா அல்லான்னு அவர் சொல்ல தவறிட்டாராம், அதனால அப்படி எல்லாம் வந்து 70க்கும் பிள்ளை இல்லாம ஆகிவிட்டான் அப்படின்னு சொல்லி வருது. இன்ஷா அல்லான்னு சரி சொல்லாம இருக்கலாம், மனிதன் மறந்துட்டு சொல்லாம இருக்கலாம். ஒரு ஆளு சொல்லின்னு சொல்லும் போது கூட ஒரு நபி சொல்லாம இருப்பாரா?
நான் சொல்லிடுவேன், நீங்க சொல்லிடுவீங்க. சாப்பிடுறது பிஸ்மில்லா சொல்ல, நீங்க பிஸ்மில்லா சொல்லுங்க, பிஸ்மில்லான்றீங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு முஸ்லீம் என்ன செய்வான்னு கேட்டா, இறைவனை மறந்துட்டு அப்படி சொல்லிவிட்டால் கூட யாராவது நினைவுபடுத்தினால் சொல்ல மறுப்பார்களா? இவன் இன்ஷா அல்லாஹ் சொல்ல மாட்டேன்ட்டாரா? கூட இருந்த ஆளுடைய செலவுல வருது. செலவு என்ன வருதுன்னா, காலர்கள் மலக்கு சொன்னார் இன்ஷா அல்லாஹ் சொல்லுண்டு, அவன் பழமையை கொள் சொல்லல அவர் அப்படின்னு வருது. மலக்கு சொல்லி சொல்லாம இருப்பாரா? பக்கத்தில் உள்ள தோழர் சொன்னார்னு வருது புகாரியில 3424ல. 5242ல என்ன வருதுன்னு கேட்டா, மலக்கு சொன்னாரு, பக்கத்துல மலக்கு வானவர் சொல்றாரு, இன்னும் மூவர் பிடிச்சிட்டு அல்ல நாடுமா உள்ள போயிருன்னு சொல்லுங்க, இந்த வாரத்துக்கு வெளியூர் உள்ள போயிருவாங்க, எந்த ஊர்ல போயிருவாங்க, எப்படி அது அப்படின்னு மலக்கு சொல்லி கொடுக்குறானா? இது சொல்ல மாட்டேன்டான். இப்படி ஒரு நபி இப்படி நடப்பாங்க, நான் நடக்க மாட்டேன், நீங்க நடக்க மாட்டேன், யாரும் நடக்க மாட்டேன், மறந்தே சொல்லாம இருக்குமே தவிர சுட்டி காட்டின உடனே நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவேன் யாராவது? அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல ஆதாரபூர்வமான சில Hadhees நூல்கள்லையும் சில ஒரு மிஸ்டேக் ஒரு மனிதன் தானே அறிவிக்கிறாங்க. ஏதோ ஒரு கோலா யாரோ ஒரு ஆள் இடையில வந்து கொலை போட்டதுனாலதான் 60, 70, 90, 100 எல்லாம் வருது. இப்படி எல்லாம் ஒரு மனிதன் 100 கொண்டாட்டி அவங்க முடியாது. அல்லாஹ் அதிகபட்சமான ஆளுகளை அனுமதிக்கிறான். அதாவது ஒரு சாத்தியப்படும் என்ற அளவுக்கு தான் அல்லாஹ் வந்து காரண காரியத்தோடு செய்யறான். அதனால வந்து இந்த ஒரு மேட்டரா வந்து புகாரில வருதுன்னு சொன்னா கூட நீங்க என்ன செய்யணும், இதுல முரண்பாடுகள் வர்றதுனாலையும் ஒரு நபி இப்படிலாம் நடக்க மாட்டாங்க என்பதனாலையும் அல்லாவுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயத்தை அதுல வந்து ஒரு நபி வந்து சவால் விட மாட்டாங்க என்பதையும், எத்தனையோ நபிக்கு ஜக்கரியா நபிக்கு அல்லாஹ் வந்து அல்லாட்ட பிள்ளை கேட்கிறாங்க, அல்லாஹ் பிள்ளை தர்றேன்ட்டான். அதுக்கு பிறகு அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அது எப்படி எனக்கு ஆதாரம் தான் கேட்கிறாரு. எல்லாம் அறிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்ல வர்றேன். இது தள்ளாத வயசாச்சு ஜக்கரியா நபிக்கு. அப்ப தள்ளாத வயசுல வந்து இறைவன்ட்ட குழந்தையை தாண்டி கேட்கிறாரு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இன்னாம பஷீருக்கு உலாமி முஸ்லிம் யஹ்யா, யஹ்யா என்ற பெயருடைய பிள்ளையை உனக்கு வந்து நம்ம தர்றோம் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். அவருக்கு ஜக்கரியா நபி கேட்கிறார், அல்லாஹ்வும் சொல்றான் நம்ப வேண்டியதானே. அவருக்கு கேட்கிறார், ரப்பி ஜல்லி ஆயா, எனக்கு ஒரு அத்தாட்சியை கொடு, நான் சரியான கிழவை, என் முன்னாடி சரியான கிழவி, எங்களுக்கு பிள்ளை வருந்தா எப்படி நான் நம்புறது? 10 மாசம் பிள்ளை தெரியும், இப்போ உண்டாயிருக்குன்னு தெரியும். என் மனைவி கர்ப்பிணி ஆயிட்டாள் என்பது வந்து உடனே கர்ப்பிணி ஆனால் எனக்கு ஒரு அடையாளம் தெரியணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அடையாளம் தானே, 3 நாளைக்கு உனக்கு வாய் பேச வராது போ, என்னைக்கு அதுக்கப்புறம் தெரியும் நார்மலாக. அப்ப எல்லாம் சொல்றான் ஆயத்துக்க அவன் மரியம்ங்கிற சூறால 19 அத்தியாயத்துல இது பார்க்கலாம் நீங்க. ஆயத்துக்க அல்லாத்து கல்லுமன் நாச சலாசலையாலின் சரியா, 3 நாட்கள் வந்து உனக்கு வாய் பேச வராது, அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னான். என்னைக்கு வாய் பேச வரல எனக்கு விளங்கிட்டாரு, நம்ம மனைவி கருவை தரிச்சிட்டாங்க, நம்ம மனைவியுடைய கருவுல குழந்தை கணித்து விட்டது. பிறந்து 10 மாசம் வரைக்கும் தெரிய போறாரு, முன்னாடியே பெரிய ஆசைப்படுறாரு, அது பிறக்க முடிய கரு உண்டாச்சுல சந்தோஷப்படுற, நான் அவனை நன்றி செலுத்தணும் காட்டுங்கிறாரு. அப்ப உண்டான கருவையே தெரிஞ்சுக்கிறவர்கள் ஒரு நபி. இவர் உண்டான 70 உண்டாகும் 70 இப்படித்தான் இருக்குன்னு சொன்னாருன்னா அது வந்து இருப்பாங்க.
உண்டான ஒரு கருவை கூட அல்லாஹ் சொல்லி கொடுத்த பிறகும் கூட அது எப்படி நான் எனக்கு எப்படி தெரியும் எனக்கு அப்படின்னு கேட்கிறாங்கன்னா இதான் மனிதன் முடியாது. அதனால அந்த அடிப்படைக்கெல்லாம் இது மாற்றமா இருக்கிறதுனால இந்த சம்பவத்தை நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி சம்பவங்களை எந்த பெரிய நூல்ல வந்தாலும் நம்ம தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதோட சுலைமான் நபியுடைய வரலாறு வந்து நிறைவு பெறுகிறது. சரியா? சரி, அடுத்தது வந்து ஈசா நபி. ஈசா நபி வரலாறு தான் ரொம்ப பெரிய விஷயங்கள் கொண்டது. ஏன்னு கேட்டா ஈசா நபியோட நமக்கு நேரடியாகவே சம்பந்தங்கள் உண்டு. நம்ம உம்மத்திலே திருப்பி வரப்போகிறார். நாமளே கூட அல்லாஹ் சந்திக்கிற வாய்ப்பு நம்ம கூட தந்துவிட அல்லாஹ் தந்துடவும் செஞ்சிடலாம். அதனால ஈசா நபி சம்பந்தமாக அதுல நிறைய விஷயங்கள் நம்ம